ஓம் ஹரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேரில் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள். பிறக்க இருக்கின்ற குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து செல்வச் செழிப்பு பெற்றும் கிடைக்க அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி வேண்டுகிறேன். வருடக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு கேது பகவான் இந்த 4 கிரகங்களுடைய பயணத்தையும் பார்வை வைத்து பலன்கள் எடுக்கப்படுகிறது. நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். வாருங்கள், ராசிக்குள் போகலாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சுகஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ருணரோக சத்துர ஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இவருடைய பயணத்தையும் பார்வை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு சாதகமான பலன்களும் பாதகமான பலன்களுமே கலந்தே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் தனது 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் மேம்படக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களை ஒற்றுமை நிலவக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. சாதுரியமாக எதையும் பேசி எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவரும் உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். தைரிய வீரிய ஸ்தானத்திலே சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் சிலருக்கு மேம்படும். சிறு குறு பயணங்களால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். சிலருக்கு கடித போக்குவரத்தால் அனுகூலமான பலன்கள் உண்டு. சுகஸ்தானத்திலே ராகு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயாருடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. தாய் உறவுகளால் சிலருக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்களெல்லாம் ஒன்றுக்கு பல முறை யோசித்து குடும்ப உறுப்பினரும் கலந்து ஆலோசனை பெற்று வாங்குவதே மிகவும் சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்வது நல்லது. உறவினர்கள் அனுசரித்து போவது நல்லது. இல்லையில் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் சிலருக்கு புத்திரர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புத்திரர் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. புத்திரர்களுடைய உடல்நிலையில் கவனம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு கடன் உடனடியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தைரிய வீரியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற சனீஸ்வர பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதால் தந்தையுடைய உடல்நிலையிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தைக்காக சிலர் மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
எச்சரிக்கை தேவை. சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவீர்கள். சிலர் தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். தொழில் ஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு அபரிமிதமான முன்னேற்றத்தை காண முடியும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் வெளிநாடு செல்வதற்கான சூழல் ஏற்படும். வெளிநாட்டின் மூலமாக சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ். ராமன். நன்றி, வணக்கம்.